பக்தர்களின் குறைகளை தனது நயத்தினாலேயே தீர்க்கும் பெருமாள் அர்ச்சா ரூபராய் பார் முழுதும் அருள் புரிந்து வரும் திருவரங்கன் திருமால் பாடி என்னுமிடத்தில் குளிர்ந்த ஏரிக்கரையின் மீது அமைந்த குன்றில் அனந்த சயன கோலத்தில் அடியார்களின் குறை களைந்திட அதி அற்புதமாக அருளாட்சி நடத்துகின்றார். பள்ளி கொண்ட கோலத்தில் அந்த பரந்தாமன் இங்கு எழுந்தருள காரணம் என்ன என்பதை காண்போம். ஸ்ரீ வேதவியாசரின் மகனான கிளிமுகம் கொண்ட சுகபிரம்ம ரிஷி இப்பகுதியில் வரும்போது விரஜாபுரி என்னும் திருமால் பாடி குன்றின் மீது திருமாலை நோக்கி தவம் இருந்தார். தவத்திற்கு இறங்கிய திருமால் தேவர்களுடன் கூடிய அரங்கநாதனாக தரிசனம் தந்து வேண்டிய வரம் கேட்டார். சுகந்த முனிவர் தனக்கு முக்தி பேறு வேண்டினார். அதற்கு அரங்கநாதரோ அருகிலுள்ள தீர்க்காசலம் என்னும் நெடுமலையில் தவம் புரியும்படியும் ராமாவதாரத்தின் போது இளவல் லட்சுமணன் அன்னை சீதா பிராட்டி மற்றும் அனுமன் புடைசூழ காட்சி தந்து முக்தி பேறு தருவதாக வாக்களித்து மறைந்தார். அதன்படி இக்குன்றில் தவத்தை முடித்து அரங்கனின் கட்டளைப்படி நெடுமலையை அடைந்து அங்கு மீண்டும் திருமாலை குறித்து தவமிருந்தார். பின்னர் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை கண்டு வணங்கி முக்தி நிலையை எய்தினார் சுகபிரம்ம ரிஷி. இந்த புராண பின்னணியை மனதில் கொண்டு கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பராந்தக சோழனின் மகன் விக்ரம சோழனால் இக்குன்றில் அரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. அது முதல் அடியார்களின் குறைகளை நீக்கி அற்புதமாக அருள்பாலித்து வருகின்றார் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். குளிர்ந்த ஏரி, நீரில் பட்டு வீசும் தென்றலும் பூஞ்சோலைகளும் பசுமையான வயல்வெளிகளும் சூழ அற்புதமான சிறு குன்றின் மீது கோவில் கொண்டுள்ளார் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை நினைவூட்டும் நூற்றி எட்டு படிகள் கடந்து மேலே செல்ல முதலில் மேற்கு புறமாக வசந்த மண்டபம் காணப்படுகின்றது. அடுத்ததாக மூன்று நிலைகளும் ஏழு கலசங்களும் கொண்ட ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. முன் மண்டபத்தின் இருபுறமும் கருங்கல் திண்ணைகள். உள்ளே மகா மண்டபத்தில் நேராக தென் திசையை பார்த்தபடி ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் தரிசனம் அளிக்கின்றார். சற்று இடதுபுறம் திரும்பிட ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் அலங்கார ரூபத்தில் சர்வ மங்களங்களையும் அருளும் கடாட்சியாக திருவருள் பொழிகின்றாள். அருகில் ஸ்ரீ நரசிம்மரது தரிசனம். மகா மண்டபத்தை கடைந்து பெரிய அந்தராளத்தை அடைந்து எழில் சுரக்கும் ஸ்ரீரங்கநாத பெருமாளை கண்குளிர கண்டு வணங்குகின்றோம். பதினைந்து அடி நீளமுள்ள ஐந்து தலைகள் கொண்ட ஆதிசேஷன் மீது மரக்காலை தலைக்கு வைத்தபடி அனந்த சயனத்தில் பெருமாள் படுத்திருக்க தலைமாட்டில் ஸ்ரீதேவியும் கால்மாட்டில் பூதேவியும் அமர்ந்து அரங்கனுக்கு சேவை புரிந்திட திருப்பாதங்களின் அருகே பிரகலாதனும் சுகபிரம்ம ரிஷியும் தவம் கிடக்க பரந்தாமனின் திருமுகமோ பக்தர்களை பார்த்தபடி இருக்க இந்த பூலோக வைகுண்டத்தின் அழகு அடடா அடடா வார்த்தைகளால் வர்ணிக்க முடியவில்லை. நேரில் வந்து தரிசித்தால்தான் இந்த பேரானந்தம் புரிய வரும். தலைக்கு கீழே இரண்டு விரல்களையும் உள்ளே மடக்கி மூன்று விரல்களை வெளியே காட்டியபடி யான் மூவுலகங்களையும் அளந்தவன் என சுட்டி காட்டுகின்றார். இவரது பார்வையோ பக்தர்களை பார்க்கும் வண்ணம் உள்ளது வெகு விசேஷமாகும். பக்தர்களின் குறைகளை தனது நயனத்தினாலே தருளும் திறத்தை நிரூபிக்கிறார். இவருக்கு முன்னே உற்சவ மூர்த்தங்களாக ஸ்ரீதேவி பூதேவி உடனான சங்கு சக்கரம் ஏந்திய ஸ்ரீ மகாவிஷ்ணு சேவை சாதிக்கின்றார். அரங்கனின் அதி அற்புத தரிசனம் முடித்து ஆலய வலம் வருகையில் ஆண்டாளை தரிசிக்கின்றோம். சன்னதிக்கு வெளியே தனியாக சன்னதி கொண்டு அரங்கனை பார்த்து கூப்பிய கரங்களோடு நின்றபடி இருக்கும் பெரிய திருவடியான கருடாழ்வாரையும் தரிசிக்கின்றோம். வடக்கு புறமாக சிறு வாயில் ஒன்று உள்ளது. அதில் சில படிகள் வழியாக கீழே இறங்கிட சுனை வடிவில் உள்ள தல தீர்த்தமான நாரத தீர்த்தத்தை காண்கின்றோம். பாறை மீது நின்றபடி கீழே உள்ள ஏரியையும் சுற்றியுள்ள இயற்கை அழகையும் கண்டு பெருமகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் அடைகின்றோம். வானர கூட்டங்கள் இங்கு பெருமளவில் காணப்படுகின்றன. இங்கு சொர்க்கவாசலும் அமைந்துள்ளது. இங்கு சோழர் கால கல்வெட்டுக்கள் பெருமளவில் காணப்படுகின்றன. கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பதில் முதலாம் குலோத்துங்கன், கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்தில் சகலலோக சக்கரவர்த்தி ராஜநாராயண சம்புவராயர், கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் வீரசிங்க தேவரின் மகனான அச்சுத தேவ மகாராயர் ஆகியோரால் திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வைகுண்ட ஏகாதசி உள்ளிட்ட அநேக வைஷ்ணவ சம்பிரதாயங்களும் இங்கு விசேஷமாக அனுசரிக்கப்படுகின்றன. திருமண பாக்கியம் மற்றும் குழந்தை பேறு வேண்டுவோர் இங்கு அரங்கனுக்கு திருமஞ்சனம் செய்வித்து நற்பலனை அடைகின்றனர். அரசு வேலை மற்றும் வேலையில் இடமாற்றம் வேண்டுவோர் பலர் இங்கு வழிபட்டு பலன் அடைந்துள்ளனர். அயல்நாட்டு வேலை வாய்ப்பும் இவ்வரங்கனின் அருளால் பலருக்கும் கிடைத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் உள்ள இந்த திருமால்பாடி திருத்தலம் செஞ்சி சேத்பேட் பேருந்து சாலையில் உள்ள இருந்து தேசூர் செல்லும் வழியில் அருந்தோடு கிராமத்திற்கு அருகே அமைந்துள்ளது.